இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம சூப்பராக இருக்குது. வெங்கடேஷுக்கு பயங்கரமான ஒரு ஆப்புன்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அறிவு வெங்கடேஷும் சேர்ந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதை வந்துட்டு கனி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. மாமா விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் சுற்றி இருக்கவங்கெல்லாம் விலக்கி விட்டு பார்க்குறாங்க. ஆனால் ரெண்டு பேருமே கேட்காம அடிபடி சண்டை போட்டுட்டு இருக்க அந்த இடத்துக்கு ரத்னா வந்துடுறாங்க. டேய் உன்னை விட மாட்டேன்டா, நீ எப்படிடா வந்துட்டு என் மனைவி கூட சேர்ந்து சுற்றலாம், உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. சீ இப்படிலாம் பேசாத, உனக்கு வெக்கமா இல்லை, நீலாம் ஒரு மனுஷனா? ரத்னா டீச்சரே உன்னை வேணான்னு தலைமுழுகிட்டாங்க, நீ என்னடா ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க, உனக்கெல்லாம் இப்படி பேச வாய் கூசலை அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி சண்டை போட அந்த இடத்துக்குள்ள ரத்னா வந்து ஐயோ போதும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்ல, ஏய் இங்கே பாரு என்ன ரொம்ப ஓவரா தான் போய்கிட்டு இருக்க, உன் பின்னாடியே வந்து கெஞ்சினதுனால நீ பெரிய இவன் நினச்சிட்டியா, இப்போ நான் சொல்கிறேன்டி, என்னை விட்டுட்டு இவன் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்துடலான்னு சொல்லிட்டு நினைக்கிறியா, அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது, உன்னை சும்மாவே விட மாட்டேன், உங்க ரெண்டு பேரும் என்ன பண்ற பாரு, நீ கடைசி வரைக்கும் என் பொண்டாட்டியாக தான் இருந்தாகணும், ஒழுங்கா இருந்திருக்கிற வழியை பாரு, இவன் கூட சேர்ந்து சுத்துறதை விடு அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கிளம்பிற ரத்னாக்கு எல்லாம் முன்னாடி இப்படி பேசுனது அசிங்கமாக இருக்குது. அப்படியே விறுவிறுன்னு வீட்டுக்கு அழுதுகிட்டே போகிறாங்க. அக்கா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு கனி பின்னாடியே ஓடுறாங்க. வீட்டில் வந்துட்டு அழுதுகிட்டே இருக்க எல்லாரும் என்ன என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அண்ணே இந்த வெங்கடேஷ் மறுபடியும் என்ன எல்லாம் முன்னாடியே அசிங்கப்படுத்திட்டானே, என்னை அறிவை வச்சு தப்பாக பேசுகிறானே அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அவனுக்கு வந்துட்டு போனால் போதுன்னு உயிரை விட்டு வச்சிருந்தா ரொம்ப ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவன் உயிர் இன்னைக்கு இந்த கையால் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அருவாளை எடுத்துகிட்டு வந்து நின்றுட்டு இருக்காங்க வெங்கடேசை வந்துட்டு வெட்டணும் அப்படின்றதுக்காக. அப்போது முத்துப்பாண்டி இசைக்கு அவங்க அப்பா எல்லாருமே தடுக்கிறாங்க. வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி தடுத்துட்டு இருக்க ரத்னா மட்டும் பக்கத்தில் நின்று அழுதுட்டு இருக்காங்க. வேகமா வந்துட்டு பரணி வராங்க. எதுக்கு எடுத்தாலும் அருவாளை தூக்கிட்டு போகிறத முதல்ல விடு அப்படின்னு சொல்ல, பிறகு அவன் அப்படியே விட சொல்றியா, அவன் இப்படியே விட்டுட்டு இருந்தானா என் தங்கச்சியை வந்துட்டு நிம்மதியாக வாழ விட மாட்டான் அப்படின்றாங்க. முதல்ல கத்தியை விட்டுட்டு புத்தியை யூஸ் பண்ணுற வழியை பாரு அப்படின்னு சொல்ல, அப்போது ரத்னா கூட என்ன அவனை சேர்த்து வைக்கன்னு சொல்லி சொல்றியா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம், பஞ்சாயத்தை கூட்டு, அவன் வந்துட்டு எதுக்காக அப்படி ஆட்டம் போட்டுட்டு இருக்கான், இவன் வந்துட்டு பொண்டாட்டின்ற உரிமையில தானே மொதல் அந்த உரிமையை பறிக்கணும், ரத்னா எல்லாம் முன்னாடியும் தாலியை அவுத்து அவன் மூஞ்சில விட்டு எறிஞ்சா எங்கேருந்து வரும் உறவு பொண்டாட்டின்ற உறவு அப்படின்னு சொல்ல, ஆமா மச்சான் எனக்கு என்னமோ பரணி சொல்றதான் சரின்னு படுது, பொண்டாட்டியே இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் அவனுக்கு எங்கேருந்து உரிமை வரப்போகுது, அப்புறம் அவனை ஈஸியாக அடிச்சு துரத்திடலாம் அப்படின்னு சொல்ல ரத்னாவும் இதுதான் முடிவு அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காங்க. சண்முகவயமா அருவாளை தூக்கி எறிஞ்சிட்டு இந்த தடவையும் நீ சொல்கிறத நான் வந்துட்டு கேட்குறேன், ஆனால் இப்படியே எப்பவும் கேட்க மாட்டேன், அதை ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடு. அப்பா சொல்கிறாரு எனக்கு என்னமோ பரணி சொல்கிறது சரின்னு படுது, அப்படியே பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.